திருவண்ணாமலை மலை உச்சியில் ஜோதி சொரூபமாக பதினோரு நாட்கள் காட்சியளித்த பஞ்சலோகத்தாலான மகா தீப கொப்பரையை ஏழு மணி நேரத்தில் சிவபக்தர்கள் அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் உள்ள ஆயிரங்கால் மண்டபத்திற்கு கொண்டு வந்தனர். திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் திருக்கோயிலில் திருக்கார்த்திகை தீபத் திருவிழா டிசம்பர் நான்காம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி பத்து நாட்கள் காலை இரவு என இரண்டு வேளையும் பஞ்சமூர்த்திகள் வீதி உலா நடைபெற்றது. திருக்கார்த்திகை தீபத் திருவிழாவின் முக்கிய நிகழ்வான மகாதீபம் கோவிலின் பின்புறம் அமைந்துள்ள இரண்டாயிரத்தி அறுநூற்று அறுபத்தி எட்டு அடி மலை உச்சியில் டிசம்பர் பதிமூன்றாம் தேதி மாலை ஆறு மணிக்கு மகாதீபம் ஏற்றப்பட்டது. பதினோரு நாட்கள் மலை உச்சியில் ஜோதி சொரூபமாக பக்தர்களுக்கு காட்சியளித்து நேற்றோடு பதினோரு நாட்கள் முடிவடையும் நிலையில் பஞ்சலோகத்தாலான கொப்பரை இன்று காலை மலை உச்சியிலிருந்து இறக்கும் பணியை துவக்கினர். சுமார் ஏழு மணி நேரத்தில் மலை உச்சியிலிருந்து அருணாச்சலேஸ்வரர் திருக்கோயிலில் ராஜகோபுரம் அருகிலுள்ள ஆயிரங்கால் மண்டபத்திற்கு கொண்டு வந்தனர். சுமார் முப்பதுக்கும் மேற்பட்டோர் கொப்பரையை இறக்கி வரும் பணியில் ஈடுபட்டனர். இன்று மாலை ஏழு முப்பது மணி அளவில் கொப்பரைக்கு வாத்தியங்கள் முழங்க ஆயிரங்கால் மண்டபத்தில் சிவாச்சாரியர்கள் வேத மந்திரங்கள் முழங்க தீபாராதனை நடைபெறும்.
முப்பது லிட்டர் தண்ணி ஏற்று வந்தேன். எவ்வளோ தண்ணி ஏற்றாலும் கட்டுப்படி ஆகும்.
தூக்கும் போதே விடுறானுங்க. அவ்வளவு ஜனம் என்ன பின்னாடி பண்றீங்க? தூக்கும் போதே விடுறானுங்க. கவுரே குடியில இதே கவுரே மேல குடிக்கலையா அவங்க? ஏ கவுரு புடியா ஆறுமுகம் கவுரு தூக்கி புடியா.
ஏய் பார் வார கல்லு கல்லு.
முன்ன பின்ன இறங்கு.
கார்த்திக் கேமரா கேளு.
அங்கே போனால் தான் நல்லா கிடைக்கும் உங்களுக்கு. இங்கே கிடைக்காது, அங்கே போனால் தான் கிடைக்கும். இங்கே இந்தா தூ.
கார்த்திக் பாயிண்ட் நல்ல பாயிண்ட்டு. அப்படியே மேலே
அண்ணாமலையாருக்கு, அண்ணாமலை அம்மனுக்கு, அண்ணாமலை அம்மனுக்கு, தீப கொப்பரைக்கு, மகா தீப ஜோதிக்கு, மகா தீபத்துக்கு, அருணாச்சலேஸ்வரருக்கு, அண்ணாமலையாருக்கு, அண்ணாமலையாருக்கு, அண்ணாமலை அம்மனுக்கு, அர்த்தநாரீஸ்வரருக்கு.
மாப்பிள உன் கை மட்டும் லைட்டாக.
போடுது போடுது.
அண்ணாமலையாருக்கு கத்துங்க கத்துங்க கத்துங்க, கை தூக்கி அண்ணாமலையாருக்கு கத்துங்க கத்துங்க கத்துங்க, கை தூக்கி.